வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பயனுள்ளதாக இருக்குன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். China 18th Railway assistant site engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃப்ரெஷர் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 to 5 years வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகே. ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் பேல இவங்க ஹெட் ஆஃபீஸ் இருக்குது, டேரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். சைனா 18th ரயில்வேல job posting junior engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃப்ரெஷர் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting HS officer, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும், ஓசோ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், ஹெச்எஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next draughtsman TEDCO company, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும், 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் டிராஃப்ட் மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Gardenia company junior jointing planning engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் பிரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடணும். 3 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company jointing protective engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Gardenia company lifting engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Gardenia company lifting engineer job. Gardenia company document controller, job location துபாயில்.
எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 3 to 5 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் மெயின் கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Gardenia company lifting supervisor, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். லிஃப்டிங் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் லிஃப்டிங் சூப்பர்வைசர் ட்ரை பண்ணி பாருங்கள். Gardenia company camp supervisor, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். கேம்பாஸா அல்லது கேம்ப் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 3 to 5 years கேம்பில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Gardenia company safety officer, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். நெபோஸ் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டிகிரியை அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சேஃப்டி ஆஃபீஸர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Gardenia company store keeper, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 3 to 5 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஸ்டோர் கீப்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். Gardenia company store keeper MEP டிபார்ட்மெண்ட்டில் ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ப்ளம்பிங், எலக்ட்ரிக்கல் ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 3 to 5 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஸ்டோர் கீப்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Gardenia company MEP mechanical engineer, job location துபாயில். பிஏ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 7 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான மெக்கானிக்கல் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். கார்டனியா கம்பெனியில் சீனியர் ஸ்டோர் கீப்பரு எம்இபி டிபார்ட்மெண்ட்டில், ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சுக்கணும். எம்இபி ஃபீல்டில் சீனியர் ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 to 7 years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு அல்சாயில் கம்பெனி, ஜாப் லொக்கேஷனு துபாயில். போஸ்டிங்கு ப்ராஜெக்ட் control engineer job துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 11 to 13 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்சாயில் company cost controller administrator job location துபாயில். BE சிவில் இன்ஜினியரிங், diploma சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். காஸ்ட் கண்ட்ரோலில் ஸ்பெஷல் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 11 to 13 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்சாயில் கம்பெனியில் கேம்பஸு ஜாப் லொக்கேஷனு துபாயில். Any degree, bachelor degree complete பண்ணியிருக்கணும். கேம்பஸாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் கேம்பஸாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான கேம்பஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்சாயில் company posting safety supervisor job location துபாயில். எனி பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். நெபோஸ், ஓசோ போன்ற சேஃப்டி ரிலேட்டடான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேஃப்டி சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்சாயில் company HS officer job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். துபாய் அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஹைரைஸ் பில்டிங்கில் ஹெச்எஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேஃப்டியான ஓசோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அட்டஸ்டடும் பண்ணியிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு தங்கத்தோட நிலவரம் 24 கேரட்டு 303 ரூபா 25 பைசா, 22 கேரட்டு 270 75 ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸ்க்கு 22 ரூபா 76 பைசா. இது போன்ற பயனுள்ள வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லை, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காம சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். இந்த.